பாமு பொருச்சொல் பார்ப்போம். இவர் அனுப்பியிருக்கிறாராண்டு இருபத் இருபத்தி ஏழு அனுப்பியிருக்கிறார்.
சுண்டு சுண்டு.
பாருங்க, அவரை போட்டுட்டு காணொலியில் வருபவர்களை முதல்ல நினைச்சிட்டு சுண்டோ சுண்டோ.
சுண்டு.
இனிய காலை வணக்கம். நான் உலகதி தில்லைத்தேவன், லண்டனிலிருந்து. பொறிச்சொல் எண்ணூற்றி எண்பத்தி ஆறாவது சுண்டு சுண்டு. சின்ன பிள்ளைகளுக்கு வாயிலே சுண்டுவார்கள். ஏதாவது எடுத்து பொறுக்கி வாயில் வைத்து விட்டால் சுண்டுவார்கள். அல்லது சிறு பிள்ளைகளுக்கு கூடுதலாக அடிக்க மாட்டார்கள், சுண்டி விடுவார்கள். ஏனென்றால் திரும்ப செய்யக்கூடாதுன்றதுக்காக. சுண்டிலே சுண்டினால் சரியான நோவாக இருக்கும். சுண்டு சுண்டு. ஒரு சுண்டு, ரெண்டு சுண்டு, நாலு சுண்டு அரிசி போட்டால் ஒரு கொத்தண்டு சொல்லுவார்கள். அந்த சுண்டு பேணிகளை ஒவ்வொரு அளவாக வைத்திருப்பார்கள் கடலை விற்பவர்கள். அதில் ஒரு சுண்டு கச்சான் போடுவார்கள், ஒரு சுண்டு சோளம் போடுவார்கள். அதனை சிறிய அளவுகளுக்காக பயன்படுத்துவோம். வீட்டிலேயும் ரெண்டு சுண்டு அரிசி போடுறது, ரெண்டு சுண்டு மாவை எடுத்து பலகாரங்கள் செய்வது முதலியவற்றுக்கு இந்த அளவு சுண்டு சுண்டு. என்ற சுண்டு கோப்பை என்று சொல்லுவார்கள். இலங்கையில் கப், அதாவது கப் அண்ட் சோசர், அதில் தேத்தண்ணி குடிப்பதை அங்கே அந்த சுண்டு கோப்பை என்று சொல்லுவார்கள். சுண்டு, அந்த சுண்டு வந்து ஒரு டிம்பால் பேணியை வந்து நாங்கள் பாவித்த பின்பு அதனை நாங்கள் ஒரு சுண்டாக பாவிப்போம். சுண்டு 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 நாங்களும் சுண்டில் சுண்டு, அதாவது சுண்டி சுண்டியதை வந்து நானும் நினைவு கூறுகிறேன். சின்ன வயதில் சுண்டி அம்மா சுண்டுவா, சில வேளை குழப்படி செய்தா இதண்டா கூப்பிட்டு வச்சு, அல்லது ஏதாவது கூடாத பாசைகள் அப்படி சொல்லக்கூடாத பாசைகளை சொல்லிவிட்டால் சுண்டில் சுண்டி விடுவார்கள். நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம். ஒருத்தர் வாங்கோ, வணக்கம்.
இனிய காலை வணக்கம். நான்.
யார் சொல்ல வாங்க.
வணக்கம். ம்.
வணக்கம் வாணி.
வணக்கம்.
நான் சொல்லிட்டு இருக்கேன். பாமுக உறவுகளுக்கும் திரு nadamohan அவர்களுக்கும் அன்பான காலை வணக்கம். பாமுக பொறிச்சொல் இன்று சுண்டு. என்னுடைய சுண்டு இன்று ஆயிரத்தி நாற்பத்தி ஒன்பது ஆகிறது. சுண்டு சுண்டு விரல் என்பது ஐந்து கைவிரல்களில் நமது கைவிரலில் பெருவிரலில் இருந்து ஐந்தாவதாக உள்ள இந்த சின்ன விரலைத்தான் சுண்டு சுண்டு விரல் என்று சொல்வார்கள். இந்த சுண்டு விரலை வைத்து அவர்களுடைய குணாதிசயத்தை கணிக்க முடியுமா? சுண்டு ஒரு அளவை குறிக்கும். நாலு சுண்டு அரிசி ஒரு கொத்து என்று கணக்கிட்டு கணக்கிடப்படுகிறது. ஒரு சுண்டு அரிசிக்கு ரெண்டு சுண்டு தண்ணீர் விட்டு அவித்தால் சோறு பதமாக அவியும் அவியும்.
அஹ் பாலை சுண்ட காய்ச்சி சீனி போட்டு பருகினால் ருசியாக இருக்கும். முருங்கைக்கீரையை சுண்டுவார்கள். சுண்டக்காய் கால்பணம், சுமை கூலி முக்கால் பணம் என்றது பழமொழி. சுண்டக்காப்பயல் இவ்வளவு அட்டூழியம் பண்றான் என்று வாய் சொல்லாக சொல்லுவார்கள். பயத்தில் ரத்தம் சுண்டி போயிற்று. விளையாட்டில் யார் முதலில் விளையாடுவது என்று பார்க்க நாணயத்தை சுண்டி தலையா பூவா என்று பார்ப்பார்கள். சுண்டினால் ரத்தம் வரும் அளவுக்கு குழந்தை அவ்வளவு சிவப்பாக இருக்கும். நாங்கள் அந்த குழந்தையோட கன்னத்துல இப்படி உதட்டுல சும்மா சுண்டுல சு சுண்டுவார்கள். அப்ப அந்த அந்த சுண்டுறது அந்த ரெண்டு இடையும் வச்சுதான் இப்படி சுண்டுவார்களாம். அஹ் மற்றது இன்னொன்று இன்னொன்று சொல்ல நினைச்சா மறந்துட்டேன். அஹ் வரும் அளவுக்கு அவ்வளவு சிவப்பா சிவப்பா இருக்கும்னு சொல்லுவாரு. மற்றது சொண்டுக்கும் சுண்டண்டும் இருக்குது. ஆனா அது எனக்கு விளங்கல. சொண்டு இந்த சொண்டையும் சுண்டன்னு சொல்லுவார்களாம். அதுல போட்டிருந்தது வாணி.
என்ன சொண்டுல சுண்டுறது தான் சொல்கிறது, சுண்டு வரும்.
நன்றி. ஆஹ் சொண்டு சொண்டைத்தான் நான் சொண்டன்னு தானே சொல்லுவாங்க.
சுண்டுல சுண்டு விடுங்க.
இத
அதைத்தான் சொண்டுல சுண்டுறதான் சொல்லி மாதிரியே சொண்டுக்கு சுண்டண்டு வருமா சரியா?
ஓ சொண்டன் சுண் சொண்டுக்கும் சொண்டன்னும் சுண்டுக்கு சொண்டன்னு வந்திருக்கு ஒரு சொல்லி இருக்கு அதுல.
ஆ
ஆமா, அகர அகராதியில் கீழ் உதடு என்றதுக்கான அர்த்தமும் மூக்குக்கும் மூக்கு என்றதுக்கும் சொண்டென்ற அர்த்தம் இருக்குது.
அந்த உதடு உதட மூக்கு உதடுக்கெல்லாம் சுண்டண்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அதுல போட்டிருந்து.
சரி, ஓகே. ம்
வணக்கம் வாணி.
பாருங்க, அவர் முடிக்கல. ஓ, முடிச்சிட்டிங்களா?
ஆமா, முடிச்சிட்டேன் வாணி.
சரி.
இந்த பாலை சுண்ட காய்ச்சி செய் சாப்பிட்டா நல்லா இருக்கும்ல.
ஆமா,
சுண்ட காய்ச்சினா அந்த ஆடையோட அப்படியே வலிச்சு வலிச்சு அந்த ஆடையோட சாப்பிட்டதா இருக்கும். நன்றி, வணக்கம்.
என்னத்தா?
பால் பால் இருக்குதானே, பாலை சீனி போட்டு காய்ச்சி நல்லா ஆடையெல்லாம் வச்சு நல்லா நல்லா சுண்ட வச்சுட்டு அதை அப்படியே சுரண்டி சுரண்டி சாப்பிட நல்லா இருக்கும்.
ஓ,
இங்க வாங்குற பாலுக்கு ஆடை வருதா உங்களுக்கு?
ஆஹ்
இங்க வாங்குற பாலுகளுக்கும் ஆடை வருதுன்னு கேக்குறேன்.
மெல்ல மேலதான் வருது, எங்க வருது?
இல்ல அடுப்ப குறைய விட்டு.
அது எங்கட நாடு மாதிரி வராது என்ன?
வரும் வரும்.
சில பால் சில ஆளுக்கு சில பாலுக்கு ஆடை இருக்குது.
ஆனா இங்க இல்ல அடுப்ப குறைய விட என்ன அடுப்ப குறைய விட அப்படியே மேலால மேல விட நான் அப்படியே அப்படியே எடுக்க எடுத்து எடுத்து எடுக்கிறோம்.
சில ஆடை சில பால்களுக்கு ஆடை வரும். சில நல்ல
பால்
ஓ,
ஆமா.
என்ன பற்றுள்ள பற்றுள்ள பாலை வாங்கினீங்கன்ற வரும்.
பூதசம் அஞ்சு பற்றுள்ள.
ஆனால் அவ்வளோ ஊரில் வாரமே வராது கொஞ்சம்
ம்.
ஊர்ல செய்யற மாதிரி வரா, ஊர்ல பின்னாண்ட இது
வரும்.
அங்க
பால்
மாதிரி இல்ல வரும்.
அது ஆடை தானே அரைவாசி வரும் காய்ச்சினா.
மாதிரி வருமா? உம் அதைத்தான் அப்படியே வலிச்சு வலிச்சு அந்த எடுப்பாங்க. ஆடை எடுத்து எடுத்தானே அந்த தயிர்
தொண்டு
வடிச்செடுத்து போட்டு முகத்துக்கு பூசுவார்கள் அழகுக்காக. இல்ல உண்மையில் அழகுக்கு பூசைக்கல அதை பூசுறோம்.
பாலாடை. ஓ போ போடுறதுதான் பாலாடை.
சரி, ஜெயநாடு வாங்க.
உம்.
வணக்கம் எல்லோருக்கும். இன்று வியாழக்கிழமைக்குரிய இன்றைய பாமுக புரட்சியில் வியாழக்கிழமைக்குரியது நாலாயிரத்தி இருபத்தி ரெண்டு. சுண்டு சுண்டு. அந்த பசுவின் முதல் பாலை அந்த சுண்டை சுண்டு சுண்டை காய்ச்சி எல்லாருக்கும் குடிப்பார். அந்த கடுப்பு பாலை கொடுக்கு முதல் முதல் கொடுப்பார்கள் எல்லாரும். அந்த அதிகமாக அந்த சுண்டைத்தான் கொடுக்கிறவர்கள். மற்ற சுண்டு விரல் விரலின் கடைசி விரலாகும். நாலு அண்ணர்களுக்கு கடைசி கிண்ணி விரல் சுண்டு விரலாகும். கூண்டில் மற்றது அளவை சுண்டு சுண்டு சுண்டில் அரிசியை கொண்டு அளந்து அது நாலு சுண்டு ஒரு ஒரு கொத்து வரும். எங்களை வீட்டில் அதிகமாக ஒரு கொத்து அரிசி நாலு சுண்டு தான் போடுவார்கள் அதிகமாக.
நாலு சுண்டு ஒரு கொத்தன்னு சொல்லி அந்த அரிசியை போடுவார்கள் சுண்டு. மற்றது சுண்டைக்காய் காப்பணம் சுமகூலி முக்க முக்கா பணம் என்று சொல்வார்கள். மற்ற சுண்டெலி எலிப்பொறிகளை வைத்து சுண்டு அந்த சுண்டெலியை பிடிப்பார்கள். மற்ற விளையாட்டு போட்டிகளை தொடங்கும் முன் நாணயத்தை சுண்டி பூவாதலையாண்டு போட்டு யார் முதல் அதில் பங்கு பெற்றோணும் என்று சொல்லி அப்படி போட்டு பார்ப்பார்கள். மற்றது இந்த நாங்கள் மாவுளி எடுத்து அந்த சுண்டி விளையாடுறது, நம்ம போல் அடிக்கிற ஒரு ஒரு போல் அடித்தா அடுத்த போலுக்கு அப்படி போகிறது.
ஆ ஆ
மற்ற அந்த ஆட்டு ரத்தத்தையும் நல்லா சுண்டை வச்சு சுண்டைத்தான் அதை சாப்பிடுவார்கள்.
ம்
ஆட்டு ரத்தத்தை நல்லா நிறைய வெங்காயம் மிளகாய் எல்லாம் போட்டு போட்டுட்டு நல்லா சுண்டி வர வர மட்டும், தொதோலும் அப்படித்தான் சுண்டி வர மட்டும் பார்த்து பார்த்து செய்வார்கள்.
ம்
மற்ற அந்த கோப்பை சுண்டு கோப்பை என்று சொல்லி இங்கே அது இல்லை, தாயத்தில் அது இப்போ பாவிக்கிறார்கள். சுண்டு கோப்பை கோப்பி ஒடுக்கிறதுக்கு அங்கே பீலிஸோட பீல கீழே இருக்கிற பீலிஸோட வேற
அதையா சுண்டு கோப்பைன்றது வேறு சொல்லியிருந்தான் நவலவதி அவர்களா.
அந்த பிடி இருக்கிற ஆ
ஏன் இங்க இல்லை, இங்க இருக்குதானே அது?
இருக்குது. இங்கே அதிகம் பாவிக்கிறேன் இல்லை, அங்கே கூட அதிகம் பாவிக்கிறேன். இங்கே ஜக்கத்தானே இப்போ பாவிக்கிறேன் பெரிய
இங்கே சும்மா மக்தானே
அந்த அது சின்ன நண்டதுக்காக பாவிக்கிறேன். ஆனா இவங்க கோப்பி அதெல்லாம் சின்னதுக்காக குடிப்பாங்க
ஆ
சின்ன கொடுக்குறேன்.
அப்படிதானே?
சின்ன ஒரு பாவிக்கிறேன் அதிகம்.
மற்ற அதோட ஸ்டைல் தானே ஊரில் கொடுக்க அப்படி.
அந்த உள்ளுக்கு எனாமல் வைக்கிறது சுண்டு கோப்பைன்றது அதுவும் அதை தானே.
ம்.
என்னாமல் இல்லை,
எல்லாமே இடாமல் இருக்குதானே எல்லா கோப்பைக்கும்.
இருக்கு.
இல்ல சிலது பீலிஸ் இதன்றதுக்கு சொல்ற கோப்பி குடிக்கிறேன். ஆனா மற்றதுக்கு தானே எனாமல் போட்ட.
இல்ல கப்பன் சோசர்ல அந்த மேல வர அந்த ச- இதைத்தான் சொல்றோம்.
ஓ பீலிஸோட அது
கப்ப கப்பத்தான் சொல்றோம் சுண்டு கோப்பை.
இல்லை இல்லை, அதான் சுண்டு கோப்பைண்டி செல்லியக்கா சொல்கிறேன். என்ன பீலிஸை நாங்கள் சொல்கிறோம் இல்லை, மற்ற அந்த கோப்பமாக இருக்குது தானே, அதை தான் சுண்டு கோப்பைன்றோம் நாங்கள்.
ஆமா ஆமா ஆமா, அதைத்தான் நாங்களும் சொல்றோம்.
அதை தான் நாங்களும் சொல்கிறது.
ஆ.
நாங்கள் கீழே பீலியை சுட வைக்கிறோம் நெய்யும் கொடுக்குறேன்னு சொன்னால் அந்த சுட சுடுகிற இருந்துட்டா இந்த கோப்பைகளை சுண்டு கோப்பைகளை இருக்கிற கோப்பி அதுக்குள்ள ஊற்றி குடிச்சு குடிப்பினோம் சில பேர். அந்த பீலிஸுக்குள்ள ஊற்றி குடிக்கிறவை.
ஆ நாங்கள் இதை சொல்கிறோம், மற்ற தான் சொல்கிறோம் சுண்டு கோப்பையான்ட்டு. கொஞ்சம் இதாக இருக்குமா அளவு.
கப்ப
ம் சரியா முடிஞ்சிட்டிங்களா?
வணக்கம் வாணி.
வணக்கம் வாங்கோ.
எனது சுண்டு பொறிச்சல் முந்தி கல்லுகளை பொறுக்கிட்டு அதை எல்லோருமா சேர்ந்து அப்படி வீசிட்டு ஒரு கல்லில இருந்து ஒரு கல்ல சுண்டி விளையாடிய ஞாபகங்கள், அதையும் சுண்டு என்று சொல்லுவோம்.
சுண்டுற ஆ வெட்டுக்கல்லுன்னு சொல்லுவேன் நாங்கள்.
நாங்கள்
ஆஹ் ஆஹ் நாங்கள் சுண்டி விளையாடுறேன்னு சொல்றது.
ஆ வெட்டுக்கல் பிடிச்சி. ஆ
மற்றது அரிசி அளக்கும் போது சுண்டில் அளந்து கொள்ளுவோம். மற்ற கை விரல்களை சுண்டுவது நிறைந்த வழக்கமாக இருக்கிறது. உம் மற்ற அதுக்கிடையில மறந்து போனேன் நினைச்சேன்.
ம்
வாணி இங்க பாருங்க.
ஆஹ் சுண்டு
ஆ இதான் சுண்டு கோப்பைன்ற நாங்கள்.
ஆ இதான் சுண்டு கோப்பை. ஆம், சுண்டு கோப்பை என்று சொல்லுவோம். மற்ற
இல்லை, நீங்கள் மக்கள்லாம் காட்டுறீங்க.
இல்ல இல்ல இது சுண்டு கோப்பை.
இதான் நாங்க ஜக்குன்றது.
இது ஜக்கல்ல
உது பெருசு,
இல்ல இல்ல
இது பெருசு சின்ன இருக்கும்.
உது பெருசு, அது சின்னதா இருக்கும் சுண்டு கோப்பைன்றது சின்ன.
சுண்டு
சின்ன சுண்டு கோப்பை சின்னது.
இல்ல இல்ல இது இதுவும் அதுதான்.
இல்ல இல்ல இல்ல, இது இல்ல, இது கப்பு.
இது கப், இது மக்கு.
ஆம்பானி, நன்றி, வணக்கம்.
மக்கு மக்கு இது இது மக்கு.
நன்றி வணக்கம்.
கீழே அது கீழே குண்டு கோப்பையண்டா கீழே சின்ன குமிழ் மாதிரி இருக்கும், மேல கோப்பை சின்ன கோப்பையா இருக்கும்.
ஆ கோப்பையாக இருக்கும்.
ஆமா,
ஆ
ஏன்னா
அதுதான் குண்டு கோப்பை. அந்த
அதான் சுண்டு கோப்பை.
ஆஹ்
காலத்துல அந்த குண்டு கோப்பையில தான் முட்டை கோப்பி அடிச்சு குடிப்பார்கள்.
ஆ அடிச்சு குடிக்கிறது சரியாக சொல்கிறீங்க.
முட்டை முட்டை கோப்பி அடிச்சு குடிப்பாங்க.
ஆ
குண்டு கோப்பையில தான் குடிப்பாங்க.
அந்த சுண்டு கோப்பையை கொண்டு வாங்கன்னு சொல்லுவார்களோ.
குண்டு கோப்பையில தான் குடிக்கிறது.
ம் ம் செல்வியக்கா மக்கு காட்டுறேன்.
குண்டு கோப்பை சொல்றது. அது அது எங்களுக்கு ஞாபகம் எங்களை வீட்டுல நான் தான் என்ன சுண்டன்னு சொல்றீங்க ஓடிட்டு தேடி பார்த்தேன்.
நீங்க தமிழ்ல சொல்றீங்க
என்னட்ட ஒன்று இருந்தது.
கோபி அடிச்சு காணுமா அதுக்குள்ள சுண்டு கோப்பை?
என்ன
கப்பன் சோசரையா நீங்க சுண்டு கோப்பைன்றீங்க?
ஆ, கப்பன் சோசரை தான்.
கம்பல் சோசர் இல்ல, கப்பல் சோசர் இல்ல, சின்ன குண்டு மாதிரி இருக்கும் கீழே மேல இப்ப என்னட்ட ஒன்று இருந்து தேடணும்
இல்லை இல்லை, கப்பன் சோசர் இல்லை.
அதுதான் கப்பன் சோசர் தான் அது.
தெரியல.
அதுதான் கப்பன் சோசர்.
இல்லை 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 இல்லை, கப்பன் சோசர் இல்லை. நாங்கள் அது வேறு.
கப்பன் சோசர் வேற, குண்டு கோப்பை அது குடியெல்லாம் இல்ல, சும்மா கோப்பை மாதிரி இருக்கு.
அதான்.
இது வந்து இப்போ செல்வியக்கா காட்டின மாதிரி அந்த இது இல்லாமல் புடி இல்லாமல் ஒரு கொஞ்சம் இப்படி இருக்கும்.
என்னட்ட இருந்தது, குடி இல்லாம சும்மா இருக்கும், இப்படி இருக்கும்.
ஆ கீழ சரி சரி. அதான் அந்த சில பேர் குடிக்கிறது.
அதுக்குள்ளே கறியெல்லாம் வச்சு ஆக்கள் கொடுக்குறது சுண்டு கோப்பையை கொண்டு வாங்க.
ஆஹ் என்னட்ட இருந்தது, நான் அதைத்தான் தேடி பார்த்தேன். எனக்கு எங்க வச்சேன்னு தெரியல. என்னட்ட இருந்தது, நான் போய் தேடி பார்த்தேன் தெரியல.
பீரிசை சொல்ல இல்லை, நான் கப்பன் சோசரை சொல்ல இல்லை, அது பிரிம்பு.
இல்ல மற்றது மற்றது என்னட்ட மற்றது இருந்தது போன முறை போயேக்கள ஊரு கொண்டே கொடுத்தேன் நான் வந்து.
எங்களோட மாமா
கடவுளே, ஊரில் இல்லாமல் இங்கே இருந்து சுண்டு கோப்பை கொடுக்குறது.
இல்ல காலமையில எங்களோட மாமா ஒரு அளவுக்கு தான் கோப்பி குடிக்கிறோம்.
இல்லை
நீங்க சொல்ற மாதிரி.
இவேண்ட அம்மாக்கு அம்மா ஒரு கொஞ்சம் தான் தேத்தண்ணி குடிப்பா சில பொழியில. அப்ப அதுக்காக அதை கொண்டே கொடுத்தது நான்.
இல்லை இல்லை, நீங்கள் கப்பன் சோசருக்குள்ளே நிற்கிறீங்க, நாங்கள் அதை சொல்ல இல்லை.
இல்ல கப்பன் சோசர் இல்ல வாணி, அது சுண்டு கோப்பைன்னு தான் சொல்றது நாங்கள்.
இப்போ நீங்கள் காட்டின மாதிரி,
அது கப்பன் சோசர் இல்ல, கப்பன் சோசர் தெரியாது, என்ன தெரியும் அது இல்ல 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 இதே இதே நாங்கள் சுண்டு கோப்பை என்று தான் சுண்டு இதுதான் சொல்றோம்.
இப்போ நீங்கள் காட்டினதும் சுண்டு கோப்பை இல்லை தானே, அது கப், அது மக்கு. என்ன சுண்டு கோப்பை?
உள்ளுக்கு எனாமல் வச்சது.
ஜக்குன்றேன் நாங்கள்.
இப்போ எனாமலுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை சொல்லியாக்கா.
இல்ல இல்ல
நீங்கள் எனாமல்
இல்ல இல்ல
கோழை கோழை மக்கள்னு சொல்றது.
எனாமல்ன்றீங்க. இது இல்லை இல்லை, எனாமல் இல்லை, எனாமல் எல்லாத்துலேயுமே இருக்குது.
அது ஒவ்வொரு தரம் அப்படி சொல்றதா இருக்கலாம்.
அப்போ எல்லாம் சுண்டு கோப்பை வராதானே?
இல்ல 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 வாணி
அப்படி இல்லை. இது வந்து நேவி சர்வர் சொல்கிற மாதிரி ஒரு கொஞ்சம் சின்னனாக இருக்கும், இப்படி கீழே கொஞ்சம் ஒரு வாய் மாதிரி இருக்கும்.
ஓ நீங்க சொல்றது சரி வேணாம். ஏன்னா தெரியும் ஞாபகம் இருக்காங்க மாமா.
அதுக்குள்ளே கறியெல்லாம் வச்சு கொடுத்து செய்கிறது முட்டை. ஆனால் கூடுதலாக இவர் சொன்ன மாதிரி முட்டை கொஞ்சம் இந்த இதாக இருக்கும், ஒடுக்கமாக இருக்கும், ஒடுக்கமாக இருக்கும்.
என்ன ரவுண்டாவோ
ஓ, கீழ ஒரு சின்ன ஒரு என்ன அடியில திருகணி மாதிரி சின்ன ஒரு ரவுண்டா இருக்கும்
அதுக்குள்ள முட்டி அடிக்க இயலாது. நாங்க சொன்ன நாங்க சொல்ற சுண்டு கோப்பைக்குள்ள முட்டி அடிக்க இயலாது. அது சரியா சின்ன
ஆ திருகாணி மாதிரி இருக்கும்.
என்ன
கப்பு. அது
சரியாக சொல்கிறீங்க.
என்ன ரவுண்டா
அது கண்டுபிடிக்கிறோம் அது
அதுக்கு முட்டி அடிக்கிறது கப்புக்குள்ள
இருக்கும் அதுக்குள்ள
கீழே கீழே அடியில ஒரு சின்ன ஒரு ரவுண்ட் இருக்கும்.
இல்ல அடியில மெல்லிசா இருக்கும். மேல் கப்பிலும் பார்க்க கீழே அழகான கப்புகள் இருக்கிறது அந்த நேரம். நாங்க அதை கப்பன் சோசரண்டு தான் நாங்க பாவிச்சோம். நாங்க
அது
இல்லை இல்லை, அது அதுவும் இருக்குது.
சின்ன
நாங்கள் அதை சொல்கிறோம். சரி, ஊருக்கு ஒரு வித்தியாசப்படல என்ன தெரியலை. சுண்டு கோப்பைன்றது எங்களோட ஊரில் அப்படி சொல்கிறது.
இல்ல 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 அது ரெண்டு விதமா இருக்கு வேணும். நீங்க சொல்றதுதான்.
அதுல முதல் சுண்டன்றது அந்த சிறிய கோப்பைன்றதுக்கு அளவா தான் அந்த பேர் வருது. அதுல சிறிய ஒரு அளவா
அதுதான்.
ம் சின்ன
குறிப்பிட்டதா தான் வருது.
ம்
ஆனா இப்ப இப்ப அது அதே போல ஜெயமலர் இப்ப டின்பால் பால் டின் மில்க் இது இருக்குதானே, அதை எடுத்து போட்டு அதைத்தானே சுண்டண்டு அரிசி
அந்த சிறிய உள்ளதுதான் குண்டு கோப்பை, சுண்டு கோப்பைன்னு வரும்.
ஓ,
அளக்குறார்.
அதுன்ற அளவு வந்து சரி, அந்த அதான் அவ அந்த அளவு சரியா வந்தபடியா அதை சுண்டன்னு வச்சிருக்கோம்.
அளவு, அது அளவுக்கு.
ஆமா, அட
இந்த நவுலவதி
அதுதான்
காலை வணக்கம்.
இப்ப வாணி ரைஸ் குக்கர் தானே இங்க அளவு.
நவுலவதி ஒரு
இது என்ன இது எதுக்கு அப்பன்னு சொல்ற பீலிஸ்.
இது சு இதைத்தானே சுண்டு கோப்பி என்று அங்க சொல்றவ.
இதுதான் சுண்டு கோப்பை. இதைத்தான் கப்பல்
ஆமா ஆமா ஆமா, இப்படித்தான் இப்படித்தான் வாணி
இது கீழே அந்த தட்டு இருக்கு, இதைத்தான் சுண்டு
ஆமா,
அதைத்தான் நான் நாங்க
கோப்பி என்று அங்க
கப்பன் தோசை.
கப்பன் சோசரன்னு சொல்றோம்.
இது இங்கிலீஷ்ல கப்ன்றது, அங்க சுண்டு கோப்பி என்று இதை சொல்றோம்.
வாணி சொல்றது வேற, எனக்கு தெரியும் அதுங்களை அங்க இருந்து
இது இல்ல, அது இல்ல, அது இல்ல.
ஆ இங்க அக்கா வச்சுக்கிறேன், மேரி அக்கா காட்டுறேன்.
இத இதற்கு வந்து கீழ் பீலிலேயும் தீய ஊத்தி குடிக்கிறவ தெரியுமே.
இங்க இருங்க. அது கப்பன் சோசர். இந்த குண்டு கோப்பை எப்படி இருக்குமாண்டா, இப்படி ஒரு கும்பிடு இருக்கு.
அது கப்பன் சோசர்
இது குண்டு கோப்பை இல்ல, இது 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 கொஞ்சம் இது கொஞ்சம் பதிவா இந்த இந்த கப் மாதிரி இப்படி இருக்கும், இப்படி இருக்கும்.
குமிழ் இருக்கும், கொஞ்சம் ஆ கொஞ்சம் அகலமான ப அதே தான்.
இது வந்து இந்த இது கொஞ்சம் பதிவா இப்படி இருக்கும். இது அளவே இருக்கும். அது இப்படி கொஞ்சம் இது வந்து இதுவும் கஃபே குடிக்கிறது தான்.
ஆ ஆமாம்.
ஆனா இந்த இப்படி
அகலமா இருக்கும், மேல அகலமா இருக்கும்.
நாங்க இதைத்தான் சொல்றோம் நாங்கள் வாணி.
இருக்கும்.
இல்லை, அது கப்பன் சோசர்.
இல்ல இல்ல இது இல்ல,
இது இது கீழே ஒரு கப் இருக்கும், அதைத்தான்
நாங்க இதைத்தான் கப்பல் தோசைன்னு சொல்றோம்.
இப்படித்தான் இருக்கும், இப்படி இருக்கும், இது இப்படி இருக்கும்.
ஆ இப்படி இருக்கும், கொஞ்சம் இதாக இருக்கும்.
இது இது சில்வர்ல நான் ஐஸ் இருக்க பக்கம் வந்தேன்.
ஆ கொஞ்சம் உயரமாகவும் குண்டாடமாகவும் இருக்கும்.
இப்படி இருக்கும், இப்படித்தான் இருக்கும் குண்டு கோப்பை.
ம் குண்டு கோப்பை.
குடியெல்லாம் இருக்காது, குடி இருக்காது, இப்படித்தான் இருக்கும்.
ஆ நீங்கள் சொல்கிற சரி.
இதுதான் குண்டு கோப்பை. இது இது குண்டு கோப்பை இல்ல.
பிடி பிடியிராதோ,
புடியிறாது புடியிறாது
ஆஹ்
இல்ல இல்ல இவ சொல்ற சரி.
கைப்பிடிராதோ?
சோசர் வேற. இது புடி இல்ல, இது புடி இல்ல, புடி
அது வேற, இது வேற.
புடியிறாது.
இருக்காது. புடி இருக்காது.
ஆ
கப்பன் சோசருக்கு தான் புடி இருக்கும்.
கப்புக்கு தான் புடி இருக்கும் உங்களுக்கு.
இங்க அதெல்லாம் சூப் எல்லாம்
குண்டு கோப்பைக்கு என்ன இருக்கும்?
ஆ
குடிக்கிறாங்க கொண்டாட்டங்களுக்கு. அந்த பாட்டியெல்லாம் சூப் குடுக்குறவங்க இங்க நீங்க சொல்ற மாதிரி.
ஆ அந்த குண்டு கோப்பை சொல்லுவார்.
ஆஹ் சூப் குடிப்பாங்க, அது மாதிரி கீழே இப்படி புடி இருக்கும்.
ஆஹ்
இந்த சூப் குடிக்கிற அந்த கப்ல இப்படி புடி இருக்கும். அதுதான் கப், அதுதான் குண்டு கோப்பை.
பால் கோப்பி எல்லாம் அதெல்லாம் குடிக்கணும் சில பேர்.
யாராவது சொல்ல காட்டுறது கப்பன் சோசர்.
அந்த
இதுதான் கப்பல் தோசை.
கப்பன் சோசர் வேற, கப்பன் சோசர் வேற.
இல்லை, கப்பன் சோசர் தெரியும் தானே.
இதைத்தான் நாங்க கப்பல் தோசைன்னு சொல்றோம். நாங்க
ஓ, இது கப்பன் சோசர் இல்லையாக்கா?
ஆஹ் இதுதான் இதுதான் இங்கிலீஷ் கோப்பி உண்டு.
அது கப்பன் சோசர், இது
இப்போ கொஞ்சம் பொறுங்கோ
கீழே கீழே இப்ப இதுல கோப்பியை ஊத்தி கொடுத்தா இல்ல சுட்டுன்னு சொன்னா பிள்ளை இதுல ஊத்தி
கொஞ்சம் பொறுங்கோ. இதைத்தான் நாங்கள் கப்பன் சோசர்ன்னு சொல்கிறீங்க, எல்லாருமே இதைத்தான் கப்பன் சோசர்ன்னு சொல்கிறது.
அதுதான் கப்பன் சோசர்.
இப்போ இதுக்கு வரல, நாங்கள் குண்டு கோப்பை
இங்கிலீஷ் கோப்பி.
அப்ப அப்ப இதே இதே சொல்றீங்க.
இல்லை,
எதை
இல்ல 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 நானே சொல்றது எனக்கு
அதுக்கு புடியே இருக்காது.
ஆ.
தெரியுது. என்னங்கடமா சின்னம்மா விட்ட இருக்குது அவர் கோப்பியும்
அது இருக்கு.
மக்கள் இல்ல சொல்றோம் நாங்க. நாங்க மக்கள் அத மக்கள்
ம் ம்
மக்கள்
சொல்றோம்.
ஆ, அந்த அ, வெள்ளை கலர்ல இருக்கும், உள்ளுக்கு உடையும் அது. அந்த சில வேளை பாவிக்க பாவிக்க பேந்த அந்த மேல் இது வந்து கலர இரும்பு மாதிரி தெரியும் உள்ளுக்கு. அதையா சொல்றீங்க?
என்ன சொல்றீங்க நீங்க? இப்ப இப்படி கோப்பசாதியில தான் இருக்கும். இப்படி
இது மக்கு, இது மக்கு, இந்த இது இந்த மக்கள் தான் நாங்க சொல்றோம்.
என்னத்த இல்ல இது மக்கு இல்ல, இது கஃபே குடிக்கிறது தான்.
இது நீங்க வச்சிருக்கிறது
இப்படி இருக்குமா? நான் இதை சொல்லல குண்டு கோப்பை என்று.
அவர் உதாரணத்துக்கு காட்டுறார்.
நான் இதை குண்டு கோப்பை என்று சொல்ல இல்ல. இப்படி இருக்கும்.
கீழே இருக்கும்,
இது இப்படி குண்டா, இப்படி குண்டாளமா, இப்படி குண்டாளமா மேல இப்படி இருக்கும்.
கொஞ்சம் குண்டாளமாக இருக்கும், கொஞ்சம் ஒரு உயரத்தில் இருக்கும்.
இந்த ஒரு கேரத்துல குண்டாளமா இருக்கும்.
ம்.
இது ஐஸ்கிரீம் கப் அப்ப கீழே எப்படி இருக்கும், அதுதான் குண்டு கோப்பை.
அதான் குண்டு கோப்பைன்றது. ம் சரி. இப்போ நாங்கள் குண்டு கோப்பையோட வந்த சுண்டுக்கு வந்து குண்டு கோப்பையோட வந்து.
நாங்க எங்கட வீட்டுல என்ன நான் ஆள் வச்சிருந்தேன்.
சரி, நன்றி.
அதுதானே குண்டு கோப்பை தான். சுண்டு இல்ல, சுண்டு சுண்டு சொல்லி குண்டு கோப்பை.
சுண்டு.
ஆனா குண்டு கோப்பை அந்த புடியெல்லாம் இருக்காது, புடியெல்லாம் இருக்காது, புடியெல்லாம் இருக்காது.
குண்டு கோப்பைன்னா சொல்கிறது. ம் ம் சரி, இன்னும் ஒரு சுண்டை நீங்கள் எல்லாரும் சொல்ல இல்லையே. நீங்கள் சுண்டைன்னு சொல்கிற இல்லை, அதான் சொல்ல இல்லை.
என்னத்த
இப்போ நீங்கள் வர வர என்று சொல்லுவீங்க தானே?
ஓ நான்
ஆமா
ஓ, அது சுண்டு, அது
சொன்ன
சுண்ட
அதை நாங்கள்
முருங்கைக்கீரை சுண்டு,
சுண்டல் தானே சொல்றேன்.
சுண்டல், சுண்டு, கீரையே சுண்டு,
சுண்டு. ஓ,
ஆமா ஆமா ஆமா.
சொன்ன முருங்கைக்கீரை சுண்டனம்னு சொன்னவன்
ஆ பாவக்காய் சுண்டு. ஆ
அந்த கறியை நல்லா வத்த வைக்க நல்லா சுண்ட காய்ச்சன்னு சொல்லுவீங்க.
நான் சொன்னேன்.
நல்லா வத்த கா காய்ச்சறதுக்கு சுண்ட காய்ச்சி வைங்கன்னு சொல்லுவீங்க.
ஆ இல்லை இல்லை, அது இல்லை. இப்போ நீங்கள் பைத்தங்காய் இல்லை வரையன்னு தானே சொல்லுவீங்க.
இப்ப
அந்த வரைய இன்றைக்கு ஊரில் நாங்கள் சுண்டல் என்ன சொல்கிறது.
அது சுண்டல் தானே வாணி,
இல்லை
அது அங்க ரெண்டும்
சுண்டு தானே.
இல்லை, அதை சொல்லிக்க அதை சொல்லிக்க இப்போ கத்திரிக்காய் பால் கறி வை, இப்போ பைத்தங்காய் சுண்டு அப்படி தான் சொல்லுவோம்.
பாவிக்கிறது, வரையன்னு சொல்றவ சுண்டலன்னு சொல்றவ.
ஓ ஆ சுண்டண்டு. ஆ ஓகே.
ம் ம் சுண்டு.
நாங்க முருங்கைக்கீரை சுண்டுனோம், முருங்கைக்கீரையை சுண்டுனோம்.
ஆ கூடுதலா இப்ப நாங்கள் வாணி விளையாட விளையாடும் போதெல்லாம் மா போல இருக்குல்ல, அதை சுண்டி விளையாடுறது.
முருங்கைக்கீரை சுண்டுனா
உம்
அந்த விளையாடுறதுக்குள்ள தாயம் விளையாடும் பொழுதெல்லாம் அந்த புளியங்கொட்டை இருக்குத்தானே, அது போடக்குள்ள சொல்லுவார்கள் சுண்டு போடண்டு.
அதென்ன ராஜினி அக்கா எல்லாரும் கோப்பையோட வருது, எல்லாரும் மக்கோட நின்று கொண்டு இது சுண்டு கோப்பைன்னு சொல்லுதுன்னு.
ம்
இதென்ன இது? இது மக்கல்ல, இது கப்பன் சோசர்.
இதுவும் மக்குத்தானே வாணி சில சொல்றது.
ஆ ராஜினி ராஜினி அக்கா மியூட்டில் விட்டுருக்கேன்.
மற்ற அந்த சுண்டுன்றதுக்கு ஒரு அகராதி அகராதி சொல்லுன்னா அந்த பொடுகு, தலையில இருக்கிற பொடுகுக்கும் சுண்டன்ற அர்த்தம் இருக்கு.
ஆ
நீங்க சொல்றது எனக்கு அது விளங்குது. நல்ல பெரிய அகலமா இருக்கு, கீழ ஒரு சின்ன ஒரு உருண்டை உல மூடிற மூடி மாதிரி சின்ன
உலா மூடிட்ட மூடி மாதிரி இருக்கு.
ஓ, உல மூடின மூடியோ, அது அதான் எனக்கு ஞாபகம் வந்தது.
அதுதான் சுண்டு. ஆ சரி, வாங்க பத்மினி அவர்களே வணக்கம்.
சின்னம்மா வச்சிருக்கா மாமா.
வணக்கம் அனைவருக்கும். நான் பத்மினி கமலாந்தன்.
வணக்கம், வாங்க.
நீங்க அனைவரும் நலமா இருக்கிறவனை பிரார்த்தித்து கொண்டு,
நீங்களும் அதே போல் இருக்க பிரார்த்தனை.
அப்பா
இப்ப நான் பாமுகத்துல போட்டிருந்தேன். நான் நினைச்சு வேலை செய்திருந்தேன். அப்ப நேம் ஸ்லிப் ஒரு ஒரு கப் காட்டியிருந்தா கீழே வட்டம் மாதிரி. நான் நினைக்கிறேன் அதை ஏன் அப்படி இருக்கிறது காரணம்னா, கீழே கொஞ்சம் சின்ன வட்டமா இருக்கிறபடியா தச்சையில ஆட்டுப்பட்டாலும் விழுந்துருவாண்டு அப்படி ஒரு வட்டத்தை மாதிரி ஜெயிக்கணுமோ, இல்லாட்டி இப்படி ஒரு
பிடிக்கிறது.
இல்ல, அது அது பத்மினி செய்யக்குள்ள பிழைச்சு போச்சுது, அப்படியே ஒட்டுனா போல அப்புறம் அது ஒரு மாடல்ல விற்பனையா போகுது.
ஆஹ் நாங்கள் அப்படி கற்பனை பண்றோம்.
அது கீழே பிடிக்கிறது, பிடிப்பு பிடிக்கிறது, அது இல்லாதபடி.
அப்படித்தானே? சில பொருட்களை பாருங்க, சொத்தியா சொத்தியா இருக்கு.
வாணி
இப்ப சட்டை தைக்கல பார்த்தாலும் பாருங்க, சில பொருத்தி அதுகளுக்கு தைப்பாகலன்னா அது சில அது பிழைச்சு போச்சுதாண்டா அதுக்கு ஒரு டிசைனை வச்சு தச்சு விட்டா அது எங்களுக்கு புது ஃபேஷனா இருக்கும்.
ஆஹ்
அது போல
அது போல்
உம்
எங்களுக்கு தைக்க தெரியாது, ஆனா தையல்ல புல கண்டுபிடிக்க தெரியும்.
ஆ
இது என்ன, இதுக்கும் கீழே பெரிய வட்டமா இருக்கு, ஆனபடியா அது இப்படி இருக்கும் வடிவா கிடக்குது.
ஆ இது
எங்க நான் காணையில இங்க லண்டன்ல வாணி இப்படி காணையில
வாணி இதுதான் குண்டு கோப்பை. வாணி வாணி இதுதான் குண்டு கோப்பை, இதுதான் குண்டு
ஆ ஆ இதான் குண்டு கோப்பை,
சுண்டு
கோப்பை,
இதான் குண்டு கோப்பை.
கோப்பை போல் போல்ன்னு சொல்றது அதான்.
ஆ ஆ தமிழ்
நான் நினைச்சேன் கப்பண்டு
இதுதான் குண்டு கோப்பை.
தமிழ்
கப்பண்டு நினைச்சேன்.
போல் மாதிரி தானே இருக்குது.
இதுதான்
தமிழில் பால்,
இல்ல இதுல புடியெல்லாம்
சீனியில சாப்பிடுறது
இங்கிலீஷில் சுண்டு கோப்பை.
புடியெல்லாம் இல்ல. இதைத்தான் நான் தேடிக்கிட்டு இருந்தேன், கண்ணுல இப்ப ஆப்பிட்டுது.
சுண்டு கோப்பையா?
இதுதான் குண்டு கோப்பை.
நாங்க அளக்குறது தான் சுண்டு பணி என்று சொல்றது.
இது இதுதான் போலன்னு சொல்ற
அந்த உருவல் வந்து உருவல் கிடக்க சூப் குடிக்கத்தான் நாங்கள் பாவிக்கிறது.
இது நாங்க சூப் சூப் குடிக்கிறதுக்கு பாவிக்கிறோம் போல்.
ஆனா இது ஒரு விதமான ஷேப்ல இருக்கு, கீழே கொஞ்சம்
இதைத்தான் நான்
இது கொஞ்சம் இது கொஞ்சம் இது கொஞ்சம் கொஞ்சம் இந்த இதுதான் இது இது இதுக்கெல்லாம் இப்படித்தான் இருக்கும் குண்டு கோப்பை.
கீழ் கீழுக்கு
ஆ சூப்
புடி இருக்கா? புடி இருக்கா? புடி
புடி இருக்காது, புடி இருக்காது. இந்த இருக்குது.
ஆ ஓமா ஓமா.
புடி இருக்காது.
புடி இல்லாத இது சூப் கப், சூப்பு பாவிக்கிறோம் இது இந்த கப்.
அதுதான் சூப்புக்கு பாவிக்கிறது.
இதுதான் நான் பத்மினி கொண்டு வாங்கி வச்சிருக்கிறேன்னு சொன்னேன். சூப் குடிக்கிற
அநேகமா அடுத்த மாதம் வருவோம், அப்ப தாங்க உனக்கு கொடுக்குறேன்.
ஓ, வாணிட்ட கொடுத்து விடுங்க.
என்ன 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 வாங்கி வச்சிருக்கீங்க?
ஒரு குண்டு கோப்பை.
போல் போல்
குண்டு கோப்பை.
போல் போல்
ஓட்ஸ் குடிக்க,
சுப்பகள் குடிக்கிறது, மற்ற இந்த இதுகள் குடிக்கலாம், கஞ்சி குடிக்கலாம், எல்லாம் குடிக்கிறதுல கரண்டியால.
இது இதுல
நாங்க சுப்புக்கு தான் இங்க நிறைய
இதை விட கொஞ்சம் பெருசா இருந்தது வாணி, பன்னிரெண்டு இருந்தது எனக்கு. ஆறு நான் யாருக்கோ பிரசன்ட் பண்ணி போட்டு ஆறு நான் வச்சிருந்தேன். ஆஹ் நான் சும்மா இருக்கேன், ஸ்லோனு கொண்டு போய் அங்க வச்சுட்டு வந்துட்டேன். எனக்கு இப்பதான் யோசனை, ஆறு கோப்பை இது மாதிரி பெருசு கொஞ்சம்
அங்க கொண்டு போய் கொடுத்தீங்களா கல்லு குடிக்க உதவும்.
கொண்டு போய் வச்சுட்டு வந்தா ஆறு எடுத்துட்டு போனவங்க தெரியாது. ஆனா நான் இப்ப போகும்போது இருக்கேன், ஒண்ணும் இருக்கேன். அங்க போனா எல்லாம் சாமான் எல்லாம் தூக்கிட்டு போயிருங்க சார்.
அங்க போனா
நரம்பு இழுக்கிறதையும் சுண்டிட்டுதான் சொல்றது. அந்த ஆக்கள் நரம்பு வந்து இதுன்றது இழுக்கிறது, அதையும் சுண்டி போச்சுன்னு சொல்லுவீங்க.
மற்றது கொண்டு போன இந்த புளியங்கொட்டு எல்லாம் நாங்க அந்த சுண்டி விளையாடுறோம்.
ஓ, சுண்டி விளையாடுறது
மாபிள் மாப்பிள்ளையும் மாப்பிள்ளையும் இப்படி சுண்டு தானே விளையாடுறது.
சொன்னேன் நான்.
மாப்பிள்ளை விட
ஜானடேசன் அவர்கள் சொல்லியிருந்தார்கள், அந்த ப ஏதாவது ஆடு அப்படி வெட்டி தண்டினா பனி ஓலை உடனே வெட்டி தான் இதண்டிட்டு அதுல உள்ள ரத்தத்தை எடுத்து பச்சை மிளகாய் வெங்காயம் போட்டு சுண்டுறதுண்டு.
ஆம், ஆட்டு ரத்தம் ஆம ரத்தம்.
ஆஹ் ஓ
ஆட்டு ரத்தம்
இல்ல என்ன ரத்தம் வறுவலோ. மற்றது சொல்லுவினம் என்ன வத்தினதுக்கு சொல்லுவினம் என்ன நீரை தண்ணியை வச்சாலும் சுண்டி போயிட்டு அந்த சட்டிக்குள்ள தண்ணியை வைக்க எல்லாம் பத்தி போயிட்டு இருந்ததுக்காக சுண்டி போயிட்டு இருந்ததை சொல்றோம்.
அப்படியே சொல்றதா சரியா?
ஆமாங்க.
ம். சிலர் சொல்லி வேணும் நல்ல கலரான பிள்ளை சுண்டிப்பா சுண்டிப்பா தான் அந்த ஏதோ ஒன்று சொல்லி சொல்றதெல்லாம் சுண்டுனா ரத்தம்
ரத்தமா வருவா அதுல சொண்டுல சுண்டி
அப்ப கலர் இல்லாத பிள்ளைகளுக்கு சுண்டா ரத்தம் வராதோ?
தெரியாது, இது தெரியும். அதான்
நான் நினைக்கிறேன்
அது தெரியும்,
கொஞ்சம் தடிப்பான தோல் போல நாங்க கருப்பா இருக்கிறதால.
மற்ற சொல்லுவாரு களி போட்டு கையை வைக்கணும்னு சொல்லுவாரு. அப்ப
சொல்லுவார்கள் வாணி, இந்த மண் பானைகளை வாங்கி போட்டு இப்படி சுண்டி பார்ப்பாங்க, ஞாபகம் இருக்கு? பானைகளை சுண்டி சுண்டி
வாணி, நான் இப்ப வெள்ளை கருப்பு பழைய இதுல இந்த ஜூம்ல எல்லா படத்தையும் பார்த்தேன். இதுக்குள்ள எல்லாரும் வெள்ளையா இருக்கு, நான் தான் குறும்பா கருப்பா இருக்கு.
லைட்டை போடுங்க, லைட்டை போடுங்க.
லைட் இல்ல, லைட் போட்டு இல்ல, அவ லைட் போட்டு இல்ல, இதுல லைட் இல்ல, இதுல ஒன்றுதான் கிடக்கு.
இல்ல லைட்டை போட்டீங்கன்னா சரி.
இருங்கோ, ஜன்னலுக்கு முன்னுக்கு
டேபிள் லேம்ப் தான் கொண்டு இதுல வைக்கணும்.
இல்லாட்டி கேட்டு இல்லை கேட்டு எடுத்து விட்டீங்கன்னா சூரிய பகவான் வரக்குள்ள எல்லாரும் ஒரே
அது நான் கேட்டு போட்டு போட்டுதான் உடனே இழுக்கிறது.
அப்படின்னா
நீங்கள் கருப்பண்டு யார் சொன்னது?
நான் தான் சொல்றேன்.
ஏன் நீங்கள் உங்களை நினைக்கிறீங்க?
நீங்க அப்படி நினைக்க கூடாது, சரியா?
அப்ப எப்படி நினைக்கிறது? அப்ப உங்களை வெள்ளையாயும் என்ன கருப்பாயும் நினைக்கிறது?
தப்பு.
இல்ல, உங்களை கருப்பாயும் நான் என்ன வெள்ளையாயும்?
அப்படி நினைங்கோ, அப்ப நீங்கள் வெள்ளையாத்தான் தெரியுங்க.
இங்க ஒருவர் அடிக்கடி சொல்லுவார், அண்டே நிகழ்ச்சியிலும் சொன்னார், ஐயோ நான் இவகிட்ட நிக்க மாட்டேன்னு ஓடிட்டு அந்த பிள்ளை. சரியோ, போன வருஷம் இதே வேலை செய்தார். நான் போன வருஷம் சொன்னான், கடைசி வரைக்கும் நீங்க உங்களை விரும்புங்க, உங்களை லவ் பண்ணுங்க, உங்களையும் நீங்க நேசிங்க, இப்படி நினைக்காதீங்க.
ஏனண்டா எல்லாரும் வெள்ளை போல அதுக்குள்ள நின்றா அந்த படம்
வருஷமும் ஓடி போய் எனக்கிட்ட எனக்கு அக்காட்ட நிக்கல. அது ஏன்னு கேட்டு இல்ல அது அவட கலரேட்டு நான் நினைச்சு பாருங்க, கலர்கள் இல்லை, எனக்கு உங்களை பிடிச்சிருக்கு, நீங்கள் நல்ல பிள்ளை, நீங்கள் அப்படி நினைக்காதீங்க உங்களை, நீங்கள் உங்களை விரும்புங்கோ, நீங்கள் ஏன் அப்படி நினைக்கிறீங்கன்ட்டு வார வருஷம் இப்படி சொன்னீங்களா ஹோலை விட்டு கலப்புறேன்னு சிரிச்சார் இருந்துச்சு. தன் நிறையா வருதா வந்துட்டு. ஆனால் அவர் அந்த அளவுக்கு இல்லை, அப்படியெல்லாம் நினைக்கக்கூடாது. உண்மையில கடவுள் எங்களை இவ்வளோ வச்சிருந்ததுக்கு வச்சிருக்கிறார்ன்றதுக்கு நாங்கள் நன்றி சொல்லணுமே தவிர கருப்பு வெள்ளை சிவப்பு இதில் என்னையா இருக்கு?
அதுதான்.
ம் சரி, நன்றி, வணக்கம். இப்போ சுண்டு சுண்டுல நின்றா எல்லா சுண்டும் வந்துட்டு மற்ற நீங்கள் இதை சொல்லுவீங்க, கடலையை சுண்டு என்ன சொல்கிற சுண்டலண்டா?
நாங்க சொல்ற சுண்டல்லண்டு அந்த அந்த கரஞ்சுண்டல்லண்டு இந்த வண்டில எங்களை ஊர்ல ஒழுங்கால கிளிக்கி கொண்டு போவாங்க.
அதே அது கடலைக்குள்ள தாளிச்சு விடுறீங்க, அதே சுண்டலன்னு சொல்றீங்கன்னு உண்மையிலே விளங்கல.
இல்ல, நாங்க வறுக்கிறேன்னு சொல்றது, மற்றவ வரைய சுண்டலன்னு சொல்றவ நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஓ, நாங்க சுண்டலன்னு சொல்றோம்.
மற்ற அந்த சுண்டு வில்லன்னு ஒன்று இருக்கு தெரியுமா?
தேங்காய் மாங்காய் பட்டாணி
வில்ல காகம் அதுகளுக்கு கலைக்கிறது
எங்க மாங்காய் பட்டாணி சுண்டல்
இருக்கும். அதுல அந்த
அது கெட்ட கெட்ட போலன்னு சொல்றது.
கெட்ட போல நாங்க சுண்டு வில்லன்னு சொல்றோம். நாங்க
கவன் என்று சொல்லுவாங்க. கவன்
என்னன்னு சொல்றோம்? சுண்டலா?
சுண்டு வில்லண்டு.
சுண்டுவில் சுண்டுவில்.
அதுண்ட இதுதான் கேள்விப்படுறேன். கெட்ட போல.
நாங்க சுண்டு வில்லன்னு தான் சொல்றோம்.
அது நெதர்லாந்து சொல்லுதான் கெட்ட போல்.
கெட்ட போல குறைவு.
கெட்ட போல் நெதர்லாந்து சொல்லு.
கெட்ட போலண்டு பாவிக்கிற குறைவு சுண்டு
ஆனா சுண்டுவில் தமிழா? தமிழா அதுல கெட்ட போல தமிழா சுண்டு?
இல்ல இல்ல தமிழ் இல்ல, அது இவங்கட சொல்லுதான்.
நெதர்லாந்தா?
கெட்ட போலன்னு சொல்றது. ஆனா எங்கட இடத்துல கவ சொன்ன மாதிரி கவன் தான் சரி, கவன் தான் தமிழ்னு நினைக்கிறேன்.
கெட்ட போல சொல்றது கவன்.
மூன்று சொல்லி என்ன போட்டு வர்றது என்ன?
கவன் தான் கெட்ட போல். கவன்
கவன்
வானா
அதான் காணா வானா
தான் அது உண்மையான தமிழ் வந்து கவன் தான். ஆனா இது கெட்ட போலன்றது இவங்கட நெதர்லாந்து சொல்லு.
மூன்று அது அது நான் கெட்ட போலன்னு சொல்றது அது இங்கிலீஷ் ஆகும் கெட்ட போல்.
கெட்ட போலன்றா டச்சு மொழி.
சரி, இளையவர்கள்
கவன் கவன் தான் சரி. கவன்.
போவோம். நன்றி. நிறைவுக்கு வருகின்றது இன்றைய நாளுக்கான பாம்பு பொருட்சொல் ஆன சுண்டு சுண்டு.